நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய துக்கங்களை, நம்முடைய நோய்களை, நம்முடைய பாவங்களை கல்வாரி சிலுவையில் நமக்காய் சுமந்து தீர்த்தார்.
பேரின்பம் பேரின்பம் தான், பேரானந்தம் அங்கே உண்டாம்.
இந்த பேரின்ப நேரத்திற்கு உங்கள் யாவரையும் அன்பாய் அழைக்கிறோம். எல்லாத்துக்கும் ஆண்டவருடைய நாமத்தினாலே ஆலயத்தின் சார்பாய், ஊழியத்தின் சார்பாய், எங்களின் குடும்பங்களின் சார்பாய் உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறோம். ஆண்டவர் அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருடைய வார்த்தையினால் வாழ்த்துகிறோம். பரமசேனையின் அந்த வார்த்தையினால் வாழ்த்துகிறோம். ஆண்டவருடைய ராஜ்யத்தின் சார்பாய் வாழ்த்துகிறோம். நிச்சயமாக இந்த நாள் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தின் நாளாய் அமைவதாக. எல்லாரும் சந்தோஷமாய் இருங்க. நிச்சயமாகவே இந்த நாள் நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரும் நாளாய் மாறுவதாக. ஹல்லேலூயா. எல்லாரும் வேற எதையும் யோசிக்காதீங்க. பல சூழ்நிலைகள், பல குடும்ப பின்னணிகள், பல நினைவுகளோடு வந்திருக்கலாம். இருந்தாலும் நம் ஆண்டவரை ஆராதிக்க வந்த வேளையில எல்லாவற்றையும் மறந்து எல்லாரும் இணைந்து ஆண்டவருடைய பிறப்பின் செய்தியை கொண்டாடுகிற வேளையாக இது மாறியிருக்கிறது. அதனால வேற எதையும் யோசிக்க வேண்டாம். ஆண்டவருடைய வார்த்தைகளை மட்டுமே தியானிப்போம். அவைகள் மேலே நம்முடைய கவனங்கள் இருப்பதாக. எத்தனை பேர் உள்ளத்துல ஆண்டவர் பிறந்து விட்டார் என்று நம்ம சந்தோஷமா சொல்ல முடியும்? எத்தனை பேருடைய உள்ளத்துல ஆண்டவருடைய வல்லமை எங்க கூடத்தான் இருக்கிறது என்பதை சொல்ல முடியும்? ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தைகளுக்காய் காத்திருக்கிற எனக்கு அன்பான சகோதரனே, எனக்கு அன்பான சகோதரியே, எனக்கு அன்பான இந்த ஆன்லைன் வாயிலாக ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், நீங்கள் பாக்கியவான்கள், நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள். நிச்சயமாகவே உங்களை போன்ற நிலையில ஆண்டவருடைய வசனம் உங்களை ஆசீர்வதிப்பதாக. இந்த நாள் தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட தேவ வார்த்தை பிறப்பின் செய்தியின் ஆண்டவருடைய வார்த்தை சங்கீதம் 119:18. சத்தமாய் வாசியுங்கள். சங்கீதம் 119:18.
உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும்.
உம்முடைய வேதத்தினுடைய அதிசயத்தை நான் பார்க்கும்படிக்கு என்னுடைய கண்களை திறந்தருளும். சத்தமா சொல்லுங்க. இந்த காலை வேளையில அருமையான இந்த அதிகாலை வேளையில வேதத்தினுடைய அதிசயத்தை நான் பார்க்கும்படிக்கு என்னுடைய கண்களை, எத்தனை பேர் நம்முடைய கரங்களை உயர்த்தி சொல்ல போகிறோம்? ஆண்டவரே, இந்த காலை வேளையில வேதத்துல அதிசயங்கள் எத்தனையோ இருக்கு. ஆனா அதிசயத்துக்கும் அதிசயம் ஒன்று இருக்கு. அந்த அதிசயத்தை காணும்படி என்னுடைய, எங்களுடைய இந்த ஆலயத்தினுடைய பார்க்கிற அனைவருடைய கண்களும் திறக்கப்படுவதாக. பி ஓப்பன், திறக்கப்படுவதாக. கண்கள் திறக்கின்ற பொழுது அதிசயத்தின் மேல் அதிசயத்தை பார்க்க முடியும். இந்த கிறிஸ்துமஸ் நன்னாளிலே ஒரு அதிசயத்தை பார்ப்போம். அதிசயத்துக்கு அதிசயம், அதிசயத்தின் மேல் அதிசயத்தை ஆண்டவர் காண்பிப்பாராக. லூக்கா எழுதின சுவிசேஷம் 2வது அதிகாரத்தில் 32வது வசனம். லூக்கா 2:32.
உம்முடைய இரட்சணியத்தை என் கண்கள் கண்டது என்றான்.
கண்டது. யாருடைய ரட்சணியத்தை? பரலோகத்தினுடைய ரட்சணியத்தை, பொக்கிஷத்தின் ரட்சணியத்தை, பாவிகளின் ரட்சணியத்தை, அதாவது விமோச்சனம் எல்லாருடைய ரட்சணியத்தை என்னுடைய கண்கள் கண்டது. ஹல்லேலூயா. அது என்னையா ரட்சணியம், அது என்னையா அவ்வளோ பெரிய பாக்கியம்னா அதை பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். ஆமென் சொல்லுங்க. அதை சொல்லி புரிய வைக்கிறதை விட அதை அனுபவத்தில் அனுபவித்தவங்களுக்கு தான் தெரியும். ஹல்லேலூயா. என்ன ரட்சணியம்! இருளில் வாடும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். ஏசாயா 9:2. வேகமா வாசிங்க. அது என்ன ரட்சணியம்? அப்படி என்ன ரட்சணியம் அவன் பார்த்தான் சிமியோன் ஆலயத்துல? வாசிங்க.
இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்கள் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது.
பிரகாசித்தது. சிமியோன் ஆலயத்துல அந்த முதிர் வயதுல அவனுக்காக என்ன சொல்லப்பட்டது? கிறிஸ்துவை உன்னுடைய வாழ்நாளிலே நீ பார்ப்பாய். எங்க? இதே ஆலயத்துல கிறிஸ்துவை நீ பார்ப்பாய். உன் வாழ்நாளிலே யாருக்கும் கிடைக்காத அந்த பொக்கிஷத்தை நீ பார்ப்பாய். பார்க்க இதுவரை வாழ்ந்தவங்களுக்கு பார்க்க முடியாத அந்த கிறிஸ்துவுடைய பிறப்பை, அந்த குழந்தையை உன்னுடைய கரங்களிலே ஏந்துவாய். அவன் அந்த நாளுக்காக காத்திருக்கிறான், பார்த்திருக்கிறான். அனுதினமும் வருவான், இருக்கலாம், பார்த்து பார்ப்பான். அந்த குழந்தைகள், அநேக குழந்தைகள் பிரதட்சணைக்காக ஆலயத்திலே எடுத்து கொண்டு வருவார்கள். அப்பொழுதெல்லாம் பார்ப்பான். பார்த்து பார்த்து சோர்ந்து போயிருப்பான். இதுவா இல்லை, இதுவா இல்லை, இதுவா இல்லைன்னு சொல்லி பார்த்து பார்த்து சோர்வடைந்து கண்டிப்பாக இருந்திருப்பான். ஆனால் ஆவியினாலே அவனுக்கு என்ன சொல்லப்பட்டது? கிறிஸ்துவை நீ உன்னுடைய வாழ்நாளிலே பார்ப்பாய், இதே ஆலயத்தில் பார்ப்பாய், அவன் அந்த கிறிஸ்துவை பிரதிஷ்டை பண்ண எடுத்துக்கொண்டு வருவார்கள், பார்ப்பான். ஒரு நாள் வந்தது. அதுவரை ஆலயத்தை பார்த்தவன், பிரதான ஆசாரியனை பார்த்தவன், ஆசாரியரை பார்த்தவன், பலியை பார்த்தவன், அநேக காரியங்களை பார்த்தவன், நியாயப்பிரமாணத்தை பார்த்தவன், அநேகர் போடும் காணிக்கைகளெல்லாம் பார்த்தவன், இவனை விட பெரிய பெரிய ஆட்களை பார்த்தவன், அது அவனுக்கு பெரிதாக தெரியவில்லை. ஹல்லேலூயா சொல்லுவோமா? கூடி வந்திருக்கிற நம்முடைய கண்களுக்கு இந்த நாளிலே எது அதிக பெரிதாக தெரிகிறது? எது ரட்சணியமாக தெரிகிறது? ஆண்டவருடைய பிறப்பா, ஆண்டவருடைய வார்த்தைகளா, ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்களா, இல்லது அவர் நமக்காக சொல்லிவிட்டு போன அநேக காரியங்களா, இல்லைன்னா உலகத்துக்கு அடுத்த காரியங்களா, இல்லது நம்முடைய உற்றார் உறவினரா, இல்லது நம்மளுடைய கண்களுக்கு எது சரியாக, நம்முடைய அனுபவங்களுக்கு எது சரியாக படுகிறதோ அந்த காரியமா? இன்று ஒரு நல்ல முடிவு செய்துவிட்டு, இன்று ஒரு நல்ல பொருத்தனை செய்துவிட்டு, இன்று ஒரு நல்ல தீர்மானத்தை எடுத்துவிட்டு கிறிஸ்துவின் பிறப்பின் அந்த ரட்சணியத்தோடு இந்த ஆலயத்தை விட்டு கடந்து செல்வோம். ஹல்லேலூயா. அவன் பார்த்திருப்பான். அவன் பார்க்காத பிரதான ஆசாரியம் கிடையாது, அவன் பார்க்காத பலிகள் கிடையாது, அவன் பார்க்காத பொருத்தனைகள் கிடையாது. மிக பிரம்மாண்டமான தேவ ஆலயம், அநேக மக்கள் வந்திருப்பாங்க, எல்லாத்தையும் பார்த்திருப்பான். ஆனால் அவனுடைய எண்ணமெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். என்ன வந்திருக்கும்? ரட்சணியத்தை நான் பார்க்க வேண்டும் இதே தேவ ஆலயத்தில், என் வாழ்நாள் முடியாது அதற்குள். அல்லேலூயா சொல்லுங்க. அந்த தீர்மானத்தோடு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேளையும் அப்படியே அனுதினமும் வந்து செல்லும் பொழுது நாளுக்கு நாள் அவனுக்கு ஒரு வேளை அவனுடைய தோல்வி மேலே தோல்வியை சொல்லலாம், இது சோர்வுன்னு சொல்லலாம், இல்லை இப்படி கூட சொல்லலாம், வைராக்கியம் நாளுக்கு நாள் அதிகமாய் கொண்டே இருக்கும். எனக்கு இத்தனை வயது ஆகிவிட்டது, 75, 76, 77, 78, 79, 80, இன்னும் நான் பார்க்கவில்லை. ஆனால் வானமும் பூமியும் மாறினாலும் என்னுடைய ஆண்டவருடைய வார்த்தை என்ன செய்யாது? அவர் பொய் சொல்ல மனிதன் சொன்னா சொன்னதுதான். சிமியோன், உன் வாழ்நாளிலே ரட்சணியத்தை இந்த ஆலயத்திலே நீ பார்ப்பாய் என்று எத்தனை பேர் விசுவாசிக்கிறோம்? ஹல்லேலூயா சொல்லுவோமா? அன்னைக்கு தேவ ஆலயத்தில் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. இன்னைக்கு இந்த ஆலயத்தில் உங்களுக்கு கொடுக்கப்படுகிற கிறிஸ்துவின் பிறப்பின் வல்லமை என்ன தெரியுமா? இதே ஆலயத்தில் நீங்கள் எதெல்லாம் பார்த்துருந்தீங்களோ பரவாயில்ல, உங்களுடைய நம்முடைய வாழ்நாளே மிகப்பெரிய ஆச்சரியத்தை இதே ஆலயத்தில் நீங்கள் பார்ப்பீர்கள். கையத்தட்டி சொல்லுவோமா? ஆமேன், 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 ஆமேன்.
எளிய ஆலயமா இருக்கலாம், ஒருவேளை இதுவரை சொல்ல முடியாத காரியங்கள் இதுவரை நடக்காம இருக்கலாம். இதே ஆலயத்தில், அது தேவ ஆலயத்தில் கிறிஸ்துவின் பிறப்பு எப்படி ரட்சணியமாக மாறி சிமியோன் களிப்பாய் சொல்லுகிறான், செழிப்பாய் சொல்லுகிறான், என்னுடைய ரட்சணியத்தை, உம்முடைய ரட்சணியத்தை என்னுடைய கண்கள் கண்டது. ஹல்லேலூயா. அவனுடைய கண்களுக்கு தேவ ஆலயமோ மற்ற காரியங்களோ பெரிதாய் தெரியவில்லை. குழந்தையை கரங்களிலே ஏந்தி கொண்டு அடியேனை சமாதானமாய் அனுப்புகிறேன். ஆமென் சொல்வோமா? ஹல்லேலூயா. உம்முடைய எல்லா கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, உம்முடைய ரட்சணியத்தை நான் பார்த்துட்டேன், என் குடும்பம் பார்த்துட்டாங்க, என்னுடைய கொள்ளு பேரன் பேத்தி பார்த்துட்டாங்க, இன்னும் அநேகர் எங்க பக்கத்தில் பார்க்காம இருக்கிறாங்க. நான் போய் இன்னைக்கு அதை காண்பிக்க போகிறேன். இனி வரும் நாட்களில் உம்முடைய ரட்சணியம் என் மூலமாக, இந்த ஆலயத்தின் மூலமாக உம்முடைய பிறப்பின் செய்தி, நீர் மனிதனாக பிறந்த செய்தி அநேகருக்கு என் மூலமாக சொல்லப்படும். ஆமென் சொல்லுங்க. அதுதான் ஐயா உண்மையான கிறிஸ்துமஸ். அதுதான் ஐயா ஆண்டவர் இன்னைக்கு விரும்புகிற கிறிஸ்துமஸ். இல்லை சொல்ல முடியுமா? ஏதோ சாப்பிட்டோம், ஏதோ சந்தோஷமா இருந்தோம், ஏதோ கிறிஸ்துவ போட்டோம் நம்ம சொல்ல முடியுமா? முடியாது. அவைகள் எல்லாம் கண்டிப்பாக வேண்டும், இல்லை என்பது அல்ல. அவைகளோடு மட்டுமல்ல, அவைகளை தாண்டி ரட்சணியத்தை அநேகர் பார்க்க வேண்டும். எல்லாரும் எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியுமா? ஹல்லேலூயா. ஏன்னா அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அதை நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் புரிந்து கொள்கிறீர்களோ எனக்கு தெரியாது. பழைய ஏற்பாட்டு விசுவாசிகள் 1 பேதுருவுல இப்படியாக இருக்கும். அநேகர் அந்த நாட்களை பார்ப்பதற்கு எப்படி இருந்தாங்களா? நாங்கள் இவ்வளோ ஆட்டை வெட்டினோம், இவ்வளோ மாட்டை வெட்டினோம், அப்படி இருந்தால் கூட எங்களுக்கு அந்த பீரியட் எவ்வளோதான், 1 இயர் தான். அதுக்கப்புறம் எக்ஸ்டென்ஷன் பண்ணோம் அடுத்த மாட்டை வெட்டி. ஆனால் இவங்களுக்கு கிறிஸ்துவுடைய பிறப்பு என்னைக்கு கொடுக்கப்பட்டதோ, என்னைக்கு அவங்க சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டாங்களோ, அன்னையிலிருந்து வாழ்க்கை முழுவதும் ஆடும் வெட்ட வேண்டாம், மாடும் வெட்ட வேண்டாம், ஒன்று வெட்ட வேண்டாம், பலிபீடத்துக்கும் போக வேண்டாம், எருசலேம் தேவ ஆலயத்துக்கும் போக வேண்டாம், உட்கார்ந்த இடத்திலேயே அவங்களுக்கு பாவ மன்னிப்பு அளிக்கப்படுகிறது ஐயா. உட்கார்ந்த இடத்திலேயே ஆண்டவரை ஆராதிக்கிறாங்க. நொளம்பூருக்கும் எருசலேமுக்கு என்னையா சம்பந்தம்? நொளம்பூருக்கும் இஸ்ரவேல் தேசத்துக்கும் யார் கொடுத்தது சம்பந்தம்? நமக்கும் யூதர்களுக்கும் என்ன சம்பந்தம்? நமக்கும் பழைய ஏற்பாட்டுக்கும் என்ன சம்பந்தம்? கிடையாது. கிறிஸ்துவின் பிறப்பு என்று நடந்ததோ அந்த ரட்சணியம் நம்மளை தேடி வந்ததையா. எல்லா கரங்களை தட்டி சொல்லுவோமா? அப்ப நம்ம எல்லாரும் எத்தனை ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், நம்ம எல்லாரும் எத்தனை கொடுத்து வைத்தவர்கள், நம்ம எல்லாரும் எத்தனை பாக்கியவான்கள். ஹல்லேலூயா. எல்லாரும் சந்தோஷமா சொல்லுங்க, நாங்கெல்லாம் கொடுத்து வைத்தவர்கள். ஹல்லேலூயா. எல்லாம் சத்தமா சொல்லுங்க, நாங்க எல்லாரும் கொடுத்து வைத்தவர்கள், நாங்கெல்லாரும் பாக்கியவான்கள், நாங்கெல்லாரும் ஆபிரகாம் அந்த வகையறாக்கள் எங்களை பார்த்து ஏங்கி கொண்டிருக்கிறாங்க. இவங்களுக்கு இருக்கிற சந்தோஷம் எங்களுக்கு இல்லையே. இவங்க உட்கார்ந்த இடத்துல ஆண்டவர் எங்கே ரெண்டு பேர் மூன்று பேர் நாமத்தினாலே ஒன்றாய் வருவீர்களோ அங்கே நான் வருவேன் சொல்லி ஆவியின் அபிஷேகத்தினால நிறையிறாங்களே, எங்களுக்கு இந்த வாய்ப்புகள் வழங்கப்படவில்லையே. ஹல்லேலூயா. சிமியோன் என்ன பண்ணா, அந்த ரட்சணத்தை பார்ப்பதற்காக ஆலயத்திலே காத்திருந்தான். வாயை திறந்து சொல்லுங்க, காத்திருந்தான். அதற்காக தன்னுடைய முயற்சிகளை செய்தான், அதற்காக நேரத்தை ஒதுக்கினான், அதற்காக அவன் அதோடு இணைந்து செயல்பட்டான். நம்ம இன்னைக்கு எப்படி இருக்கிறோம்? நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? ரட்சணத்தை பார்ப்பதற்காக, பிறப்பின் செய்தியை நாம் அனுதினம் ஆசரிப்பதற்காக எந்த அளவுக்கு நாம் முயற்சி எடுக்கிறோம்? சொல்லுங்க பார்ப்போம். எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறோம்? ஏதோ அதை சப்ளிமெண்ட்ரியாக வைத்திருக்கிறோமா? ஆண்டவருடைய காரியங்களை, அவருடைய காரியங்களை சப்ளிமெண்ட்ரியாக வச்சீங்கன்னா உங்களையும் ஆண்டவர் ஒரு நாளிலே சப்ளிமெண்ட்ரியாக மாற்றிடுவார் ஐயா. கவனமா இருங்க. ஆண்டவருடைய ஆலயத்துக்கு வர்றது, ஆண்டவருக்காக செயல்படுகிறது, ஆண்டவருடைய வார்த்தைகளுடைய நடக்கிறத சப்ளிமெண்ட்ரியாக வச்ச உன்னையும் ஆண்டவர் சப்ளிமெண்ட்ரியாக வச்சிருவார். கவனமாயிரு. சிமியோன் ஆண்டவருக்காக காத்திருந்தான். எங்க? ஆலயத்தில். பல நாள் பார்க்க முடியல ரட்சகரை. ஆனால் அந்த நான் பார்க்கிற வரைக்கும் காத்திருந்தான். பிறப்பின் செய்தியை அறிந்தோ அறியாமலோ, தெரிந்தோ தெரியாமலோ, விரும்பியோ விரும்பாமலோ ஆண்டவருடைய செய்தியை, ஆண்டவருடைய ரட்சிப்பை அறிந்து கொண்டோம். ஹல்லேலூயா. இனி வரும் நாட்கள் ஆண்டவரோடு இணைந்த நாட்களாய் மாறுவதாக. ஆமென் சொல்லுங்க. இனி வரும் நாட்கள் ஆண்டவரோடு இணைந்து செயல்படுவோம். முடிந்ததை முடிந்த வரை செய்வோம். ஏதோ ஆலயத்துக்கு வர்றது பொழுதுபோக்கா மாத்திராதீங்க. தயவு செய்து அப்படி செஞ்சிடாதீங்க. நிச்சயமாக மன வருத்தத்தோடு சொல்லுகிறேன், ஆலயத்துக்கு வர்றதை ஏதோ இன்னைக்கு வாரோம், 5 மாதம் கழிச்சு வாரோம், அப்படி அல்ல. பொழுதுபோக்கா மாற்றவே மாற்றாதீங்க. அது மிகப்பெரிய ஆபத்தில் போய் முடியும். ஆலயத்துக்கு வருகிற வேலைக்கு போகிறவங்க போங்க, அது தப்பு கிடையாது. ஞாயிற்றுக்கிழமைகளில் ஏதாவது ஒரு நாள் கண்டிப்பாக கண்டிப்பாக சிமியோன் அனுதினம் காத்து கிடந்தான். நம்மளால் அனுதினம் வர முடியாது. அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு முறை முடிந்த வரை. இல்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து செய்தால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இல்லை என்றால் நீங்களும் சப்ளிமெண்டரியாக மாற்றப்படுவீர்கள். கவனம் தேவை. எச்சரிப்பின் வார்த்தை கிறிஸ்துமஸ் நாளிலே கடந்து வருகிறது. மகனே, மகளே, உன் வாழ்க்கையை ஆண்டவருடைய பிறப்பின் வல்லமைக்கு ஒப்புக்கொடு. அந்த சிமியோன் ஆண்டவருடைய ரட்சணியத்தை கண்டான், சந்தோஷமா போகிறான். ஆண்டவரே, சமாதானமாய் அடியேனை இந்த ஆலயத்திலிருந்து ஜைஜாண்டிக்க போக பண்ணுகிறேன். ஆமென் சொல்லுவோமா? அநேகரால சொல்ல முடியல, அநேகரால சொல்ல முடியல. 80 வயது இருக்கும் அவன் சந்தோஷமா போகிறான். என் வாழ்நாளில எனக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை நான் அடைந்து விட்டேன். எதின் மூலமாக? அவருடைய ரட்சணியத்தை என்னுடைய கண்கள் கண்டது. ஆமென் சொல்லுங்க. அநேகரால சொல்ல முடியும். ஏதோ வந்தோம், ஏதோ போனோம்னு போனாங்க. ஆண்டவருக்காக உண்மையும் உத்தமமாய் இருந்த சிமியோன் அவருடைய பிறப்பின் ரட்சணியத்தை சந்தோஷமாக கண்டு சென்றான் ஐயா. வேளை வந்த நாம் ஏனோ தானோ வந்து அலட்சியமாக பொழுதுபோக்கு, இது ஒன்றும் பொழுதுபோக்கு இடம் கிடையாது. உண்மையும் உத்தமமாய் ஆண்டவரை தேடக்கூடிய இடம். நிச்சயமாக ஒரு நல்ல தீர்மானத்தோடு நாட்கள் வரும். நீங்க நினைக்காதீங்க இதே ஆரோக்கியம் என்னைக்கு இருக்குன்னு சொல்லி. இதே ஆரோக்கியம் இந்த இன்னொரு எத்தனை வருஷம் சொல்ல முடியாது. நல்லா இருக்கும் பொழுது, நல்லா இருக்கும் பொழுது, நல்லா இருக்கும் பொழுது ஆண்டவரை உத்தமமும் உறுதியும் முடிந்தவரை முடிந்தவற்றை ஆண்டவருடைய பிறப்புக்காய் இந்த ஆலயம் செய்வதாக. ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏனோ தானோ என்று பொழுதுபோக்குக்கு இது ஒரு கிளப்பு கிடையாது. ஆலயம், ஆலயம், ஆலயம். ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. அதிகாரமாய் ஆண்டவருடைய வார்த்தைகளை போதிக்கிற நீங்கள் என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, அருமையாக கொடுக்கிறீர்கள், ரொம்ப சந்தோஷம். ஒரு ஆண்டவருடைய காரியங்களுக்கு முன்னுரிமை கொடுப்போம் என்றால் நிச்சயமாக ஆண்டவர் நம்மோடு இருப்பார். ஹல்லேலூயா சொல்லுங்க. எங்களுக்கு ஒன்றும் ஆகலாம், சகோதர சந்தோஷமா போனாங்க. ஆனா ஏன் சொல்றேன்னா, ஆண்டவருடைய ஆலய காரியங்களுக்கு முன்னுரிமை கொடுங்க. ஆண்டவருடைய ரட்சணியத்தை இந்த நாளிலே நம்ம பார்த்துட்டோம். இனி வரும் நாட்கள் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தின் நாட்களாக அமைவதாக. ஹல்லேலூயா. ஆண்டவர் தாமே உங்களை அதிகமாய் இந்த பிறப்பின் நாள் இந்த நாளிலே அநேக கொண்டாட்டங்களோடும் அநேக ஆசீர்வாதங்களோடும் அநேக குடும்பத்தினுடைய அநேக அபிஷேகங்களோடும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா சொல்லுவோமா? மீண்டுமாக ஆலயத்தின் சார்பாக, ஊழியத்தின் சார்பாக, எங்களுடைய குடும்பத்தின் சார்பாக உங்கள் யாவருக்கும் என்னுடைய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை, இனிய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறோம். ஆண்டவர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக.
பிறந்தார், பிறந்தார், இயேசு பெத்லகேமில் பிறந்தார். திரளான தூதர் வானில் போற்ற இத்தரையில் பிறந்தார். பிறந்தார், பிறந்தார், இயேசு பெத்லகேமில் பிறந்தார். பிரதான தூதர் வானில் போற்ற இத்தரையில் பிறந்தார். பிறந்தார், பிறந்தார்.
அணிந்தார், கடுமேன்மையில் பிறந்தார்.
கந்தையோ அணிந்தார், கடுமேன்மையில் பிறந்தார்.
நிந்தை ஏற்று விந்தை நம்மை சொந்தமாக்கினார். நிந்தை ஏற்று விந்தை நம்மை சொந்தமாக்கினார். ஆனந்தம், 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 ஆனந்தம். பிறந்தார், பிறந்தார் இயேசு பெத்தலையில் பிறந்தார். பிரதான தூதர் வானில் போற்ற இத்தரையில் பிறந்தார். பிறந்தார், பிறந்தார். ஏழையாய் பிறந்தார் இயேசு தேவையை அளித்தார்.
ஏழையாய் பிறந்தார் இயேசு தேவையை அளித்தார்.
விலையேற பெற்ற அலங்கரி பெண் ஆசையை வெறுத்தார். விலையேற பெற்ற அலங்கரி பெண் ஆசையை வெறுத்தார். ஆனந்தம், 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 ஆனந்தம். பிறந்தார், பிறந்தார் இயேசு பெத்தலையில் பிறந்தார். பிரதான தூதர் வானில் போற்ற இத்தரையில் பிறந்தார். பிறந்தார், பிறந்தார்.